வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சிறுகிழங்கு நடவு பற்றி தான். சிறுகிழங்கு நடுறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, சிறுகிழங்கை எப்படி தனித்தனியாக பிரித்து நடலாங்கிறத பார்க்கலாம்.
இது இப்படி இது இருக்குல்ல, இது பிச்சு வைக்கினாலே வரும்.
அப்படி பிச்சு பிச்சு வச்சாலே வந்துருமா?
ஓ சரி, ஓகே, சரி சரி சரி.
சிறுகிழங்குக்கு பாத்தி பிடிச்சாச்சுது. இனி இப்போ நம்ம சிறுகிழங்கு செடியை வைக்க வேண்டியதான். பாத்தி எடுத்தாச்சுது. இப்போ கிழங்கு ஊன போகிறோம். இப்போ நம்ம சிறுகிழங்கு நட போகிறோம். இந்த சிறுகிழங்கு இந்த இலையை இப்படி கிள்ளி கூட நட்டு வைக்கலாம். இப்போ நமக்கு கிழங்குலேருந்தே தழுத்துருக்கனால இதை அப்படியே மண்ணில் தோண்டி குழி தோண்டி இந்த மாதிரி நம்ம நட்டு வச்சுக்கலாம். இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா தை மாதத்தில் நமக்கு அறுவடை ஆயிரும். தை மாதம்தான் இந்த கிழங்கு ரொம்ப ஸ்பெஷலாக எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க.
எல்லாத்தையும் இதே லைனில் முடிச்சிடு நட்டு. 4 லைன் போதும், அவ்வளோதான் வரும். அங்கே என்ன எக்ஸ்ட்ரா அங்கங்கே நட்டுடலாம்.
பார்த்தீங்களா கிழங்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கிழங்கெல்லாம் வச்சு நல்லா தழு வந்த பிறகு இப்படி நம்ம எடுத்து நடணும்.
இந்த கார்னரில் அங்கே ஒன்று இந்த ஓரத்தில் பக்கமாக பக்கமாக நடு.
ரெண்டா நடலாமோ?
ஆமாம், பக்கமாக நடு.
ம்.
தூரமாக இருக்குது.
இல்லை இல்லை, சரியாக இருக்கும். நிறைய பெருசாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த இடமெல்லாம் சிறுகிழங்கு நட்டு முடிச்சாச்சுது. என்னதான்
ஓரம் நட்டு விட்டுருவோம். இப்போ நட்டு விட்டுறது அப்புறம் பார்க்கலாம்.
ஆமாம்.